அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA academy Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான வீடியோ பதிவு. ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா ஒரு number seven nine seven five eight four two eight seven one. So இதுதான் என்னுடைய பர்சனல் நம்பர், ஓகேங்களா? ஸோ என்னுடைய நம்பர் இதே ஒன்று, ஒரே ஒரு நான் யூஸ் பண்ணுறது ஒரே ஒரு நம்பர் தான், இந்த நம்பர் மட்டும்தான், சரிங்களா? ஸோ இதான் என்னுடைய பர்சனல் நம்பரும் சரி, நம்மளுடைய அகாடமி நம்பர் எல்லாமே நம்ம இந்த நம்பர் மட்டும்தான், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு மெயினாக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கேட்டுக்குங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்குறோம், இல்லை உங்கள்கிட்ட நம்ம வந்து பார்த்தோன்னா பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேமெண்ட் வாங்கி நம்ம ஒரு பேட்ச் வந்து பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம யூடியூப் சேனலில் தான் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுப்போம், ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து இப்போ இந்த இந்த வீக்லேயே வந்து ரெண்டு மூணு கால் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அகாடமி பேர் வச்சு மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு மூணு கால் வந்துருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நான் இது மெயினாக சொல்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமௌண்ட்டு வாங்கி நம்ம ஏதாவது ஒரு பேட்ச் நம்ம கன் பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக KRISHOBA ACADEMYயில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்போம், புரியுதுங்களா? அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் உங்கள்கிட்ட யார்ட்டையுமே நம்ம காசு வாங்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு குரூப், ஒரு டெலகிராம் சேனலோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ க்ரியேட் பண்ணி அது KRISHOBA ACADEMY தான் பண்ணுறாங்கன்ட்டு நீங்கள் இருக்கிறத அங்கே எடுத்து அனுப்பி அது மூலமாக காசு நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு பொறுப்பு நம்ம KRISHOBA ACADEMY இருக்காது. ஏன்னா எதுவுமே நம்ம முறையாக யூடியூப் சேனலில், நம்ம KRISHOBA ACADEMYயோடைய யூடியூப் சேனலில் முறையாக இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் அந்த பேட்சை கொடுப்பேன். அந்த இன்ஃபார்ம் பண்ணுறது நானாக தான் இருப்பேன். நான் மட்டும் தான் நம்ம KRISHOBA ACADEMY inform பண்ணுவேன், புரியுதுங்களா? இந்த அமௌண்ட்டுன்னு வரும்போது எப்போவுமே பாருங்கள், நம்ம KRISHOBA ACADEMYயில் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு எப்போவுமே நான் மட்டும் தான் கொடுப்பேன். ஈவன் நம்ம டீமில் கூட யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான், புரியுதுங்களா? அதே மாதிரி வேறு எந்த நம்பரில் இருந்தும் ஓகேவா? ஸோ இதுதான் என்னுடைய நம்பர், பர்சனல் நம்பர் இதுதான், ஓகேங்களா? அதே மாதிரி எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நாம் வாண்டடாக கால் பண்ணவே மாட்டோம். நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாம் வாண்டடாக கால் பண்ண மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஏதாவது டவுட்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க இல்லை மெசேஜ் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு அதை பிளாக் பண்ணிக்கங்க. யார் யாரோ உங்களை உங்களோட நம்பர் வந்து தெரிஞ்சு மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம், நம்மளோட அக்கா அகாடமி பேர் வச்சு. அதே மாதிரி வேறு எங்கேயாவது நீங்கள் அகாடமி பேர் வச்சு ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் நம்மளுடைய KRISHOBA ACADEMYயோட டைஅப் வச்சு தான் நாங்கள் இந்த பேட்ச் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் ஜாயின் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நமக்கு ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து நம்மளோட நேம் வச்சு நம்மளுடைய வீடியோக்கள் வச்சு போட்டிருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் நம்பி ஏமாந்துடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் நம்ம KRISHOBA ACADEMYயில் நான் என்ன இன்ஃபார்ம் பண்ணுறேனோ அதுதான். அது என்னுடைய வாய்ஸில், என்னுடைய ஃபேஸ் கார்டு நான் கொடுக்கக்கூடிய வீடியோவில், அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது மெயினாக சொல்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துங்க. ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும், ஓகே. நம்ம படிக்கும்போது ஆயிரம் பிரச்சனைகள் இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். பட் நம்ம இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். இது நான் மெயினாக எதுக்காக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டக்குன்னு ஏதாவதுன்னா கொஞ்சம் பிலீவ் பண்ணிவிடுவீங்க, அந்த ஒரு விஷயத்துக்காக தான்.
ஓகேங்களா? ஸோ சாருக்கு ஏதாவது இந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காரா இருக்குன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். என்னுடைய வாய்ஸில் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஓகேங்களா? அது எப்படி இப்போ நம்ம இன்கேஸ் ஒரு குரூப் ஃபோரே நம்ம ஒரு பேட்ச் போடுறோம் அப்படின்னா, ஸோ என்ன பேட்ச் ப்ரொசீஜர் என்ன, ஸ்டடி பிளான் என்ன, எல்லாமே நம்ம டீட்டெயிலாக சொல்லி தான் அந்த விஷயத்தையே நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? அது என்னோடய ஃபேஸ் கார்டு தான் அந்த வீடியோ பதிவே நான் கொடுப்பேன் நான். புரிஞ்சுங்களா? கொஞ்சம் இதாக இருந்துங்க. நான் இதை இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். பட் இன்றைக்கி இது அகைன் வந்து எனக்கு ஒரு இன்சிடெண்ட் எனக்கு வந்து காதில் வந்ததுனால ஓகே நம்ம ஒரு வீடியோ பதிவாக இன்ஃபார்ம் பண்ணிடலாம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு அப்படிங்கிறனால தான் ஒரு வீடியோ பதிவாக நான் கொடுக்குறேன். இது மட்டும்தான் என்னுடைய நம்பர். புரியுதுங்களா? ஸோ இது என் வீடியோவில் சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு ஏதாவது KRISHOBA ACADEMY இல்லை கிருஷ்ணன் சார்னு ஏதாவது நம்பர் நீங்கள் சேவ் பண்ணியிருந்தா கூட, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஒய்ஃபோட நம்பரு நம்ம பேட்சுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ அது வேறு. ஓகேங்களா? அது வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம வந்து கொடுத்துருப்போம். பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்காக அந்த டெலிகிராம் வந்து அந்த நம்பரில் க்ரியேட் பண்ணியிருப்போம். ஸோ அது வேறு. பட் நான் யூஸ் பண்ணுற நம்பர் இது ஒன்று மட்டும்தான். நம்ம அகாடமிங்கிறது இது ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான். கிளியராக? ஈவன் நம்ம டீம் மெம்பர்ஸோட நம்பர் கூட நாங்கள் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதுங்களா? ஸோ அவங்கவுங்க யாரோ பர்சனலாக வச்சுருப்பீங்க. இருந்தாலும் நம்மளுடைய இது வந்து பார்த்தோன்னா இது ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான். இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. கிளியரா? வேறு ஒன்றும் இல்லைல்ல? சரி, ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக படிங்க. அது ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தானே ஒரு வீடியோ பதிவு. கொஞ்சம் நீங்கள் வந்து அதில் இதுவாக இருந்துங்க, கொஞ்சம் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். சரிங்களா? ஓகே, நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துட்டுருக்கு. இலக்கணம் வீடியோ பதிவு இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு வரும், அதையும் ஃபாலோ பண்ணிங்க. கண்டினியூவாக நீங்கள் வந்து அடுத்தடுத்த ரிவிஷனுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது வந்துகிட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த revision part, Tamil revision part நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கோம். அது அடுத்தடுத்த வீடியோ பதிவு வரும். நாளையிலேருந்து தமிழ் ரிவிஷனுக்கான ஒரு லைவ் டெஸ்ட் அது இதுன்னு நிறைய வரும், ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.